ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு கேரளா ஸ்டைலில் சூப்பரான ஒரு சட்னி ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு சட்னி ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காவை துருவி வச்சுருக்கேன். ஒரு 7-8 பூண்டு பல்லை உரித்து வச்சுருக்கேன். ஒரு 5 வத்தல், ஒரு சின்ன துண்டு புளி, கொஞ்சம் உப்பு, ஒரு 3 அப்பளம், கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். இவ்வளோதான் தேவை இதுக்கு. வாங்க சட்னி செஞ்சுருவோம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இதில் இந்த அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ அப்பளத்தை பொரிச்சிட்டோம். இப்போ நான் கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்து வதக்கிடுவோம். இந்த அளவுக்கு போதும். இப்போ எடுத்துருவோம் வெங்காயத்தை. இப்போ இந்த 5 வத்தலையும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ எடுத்துருவோம். இந்த பூண்டையும் இதில் வறுத்துக்கலாம். அதோடி அந்த கொஞ்சமாக புளி எடுத்துருக்கேன், அதையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இதையும் எடுத்துருவோம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் தேங்காவை இதில் சேர்த்துப்போம். இந்த வத்தலையும் இதில் சேர்த்துருவோம். வெங்காயங்களையும் சேர்த்துடலாம். இந்த பூண்டையும் இந்த புளியும் இதில் சேர்த்துருவோம். இப்போ இவ்வளோத்தையும் சேர்த்துட்டோம். இது கூட உப்பும் கொஞ்சம் போட்டுப்போம், இதுக்கு தேவையான அளவு. இப்போ முடி இதை முதல்ல அரைச்சிடலாம். நம்ம அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இதில் அப்பளத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் மூடி அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இப்போ இதை அரைச்சாச்சு. இப்போ நம்ம தாளிசம் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இப்போ அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துப்போம். கடுகு பொரிஞ்சிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு வத்தலும் சேர்த்துப்போம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி இப்போ இதில் சேர்த்துப்போம்.
எக்ஸ்ட்ரா வச்சுருந்த இந்த ரெண்டு அப்பளத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ஒரு சட்னி ரெடி ஆகிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான இந்த சட்னி ரெடி ஆகிட்டு, இது இட்லி தோசை இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சாதத்தில் கூட நம்ம அப்படியே இதில் பிணைஞ்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.